அன்புமிக்கவர்களே, அன்னையாம் திரு அவை இன்று அகமகிழ்கிறது, அக்களிக்கிறது. ஏனென்றால் திருச்சபையின் அடித்தளமாக இரண்டு தூண்களாய் விளங்கும் தூய பேதுரு மற்றும் பவுல் இவர்களின் பெருவிழா இன்று ஆரவாரத்தோடும் மகிழ்வோடும் கொண்டாடப்படுகிறது. இரண்டு துருவங்கள் ஒன்றுபட்டு வாழ்க்கையில் பல திசைகள் இருந்தாலும் ஒரே திசைகளாக திருச்சபைக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்த அன்பின் பெருநாளாக இன்று பார்க்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இரண்டு திருத்தூதர்களும் நமது வாழ்க்கையிலே ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறார்கள். ஒன்று, பாகுபாடற்ற மனதை நாம் கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது, ஆழ்ந்த நம்பிக்கை, இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும் என்ற இந்த இரண்டு மைய கருத்துக்களையும் இன்று நமது உள்ளத்திலே பதிய வைக்கிறார்கள். வாங்க, இந்த இரண்டு கருத்துக்களை நமது வாழ்வாக்க வார்த்தையோடு ஒரு பயணம் செய்வோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் இறையாசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த இரண்டு புனிதர்களை சற்று உற்று நோக்கினால் இவர்கள் இருவரும் இரு துருவங்கள் என்று சொல்லலாம். ஏணி வைத்தாலும் எட்டாது என்பது போன்று இருவருமே வித்தியாசமானவர்கள், பல்வேறு விதமான வேறுபாடுகளை கொண்டிருப்பவர்கள் என்றும் சொல்லலாம். ஆம் அன்புக்குரியவர்களே, புனித பேதுரு கல்வி அறிவு இல்லாத மீன்பிடி தொழில் செய்யும் எளிமையான மனிதர். இந்த பவுல் நன்கு கற்றறிந்த புலமை வாய்ந்த மனிதர் என்று சொல்லலாம். அனைத்து சட்டங்களையும் தமது கைக்குள் வைத்திருந்த மிக சிறந்த புலமை வாய்ந்தவர் என்றும் சொல்லலாம். பேதுருவை இயேசு என்னை பின் செல், இன்று முதல் உன்னை மனிதர்களை பிடிப்பவராக்குவேன் என்று அழைப்பு விடுக்கிறார். சவுலே சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று சவுலை நோக்கி ஒரு குரல் எழுப்பப்படுகிறது. நீர் யார் என்று கேட்ட பொழுது, நீர் துன்புறுத்தும் நாசரேத்து இயேசு நான் தான் என்று அவருக்கு வாழ்க்கையிலே சவுலாக இருந்தவரை பவுலாக அழைப்பு விடுக்கிறார் இறைவன். பேதுரு, நீர் பாறை, உன் மீது திருச்சபையை கட்டி எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். பவுல் சவுலாக இருந்த பவுலாக மாறுகிற இந்த பவுல், இவனை நான் கருவியாக பயன்படுத்தி எல்லோருக்கும் எல்லாருமாய் இவனை உருவாக்க போகிறேன், கடையெல்லை வரை வார்த்தை கொண்டு செல்லும் இவன் ஒரு கருவி என்று பவுலை இறைவன் தேர்ந்தெடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, பிலிப்பியர் மூணு எட்டு சொல்லுவது போல கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள மற்ற எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறார் இந்த பவுலடியார். பேதுரு, நீர்தான் வாழும் கடவுள், நீர்தான் மெசியா, நீர்தான் கடவுளின் மகன் என்று அவரோடு பயணம் செய்கிறார். இப்படி மூன்றாண்டு காலம் இவரோடு பயணம் செய்தவர் இந்த மனிதனை எனக்கு தெரியாது என்று மறுதலித்து ஓடி சென்று விடுகிறார்.
கிறிஸ்தவர்களை கொன்றொழித்துக் கொண்டிருந்த இந்த சவுலை பவுலாக இறைவன் மாற்றுகிறார். இப்படி தெரியாது என்று ஓடி சென்ற மனிதனும் கிறிஸ்துவை துன்புறுத்தி கொண்ட மனிதனும் எப்படி இரு தூண்களாக மாறினார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இவர்களிடத்திலே பாகுபாடற்ற மனம் இருந்தது. ஏழைகளுக்காக வேற்றினத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த பவுலிடத்திலே இருந்து அனைவரையும் கிறிஸ்துவிடத்திலே கொண்டு விடுகிறார். நான் ஒரு மீன்பிடி தொழிலாக இருந்தாலும் என்னை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார், எந்த ஒரு பாகுபாடு பார்க்காமல் என்னை அழைத்திருக்கிறார், என் மீது திருச்சபையை கட்டி எழுப்பியிருக்கிறார் என்ற உணர்வுபூர்வமான எண்ணத்தோடு இந்த பேதுரு உழைத்து மேன்மையை கொண்டு வந்திருக்கிறார். இந்த இருவருமே ஆழமான நம்பிக்கை இறைவன் மீது கொண்டிருந்தார்கள். ரோமையர் எட்டு முப்பத்தைந்து சொல்லுவது போல, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும் என்று ஆணித்தரமான நம்பிக்கை அவர் மீது கொண்டிருந்தார். அதனால் தான் பேதுரு நான் இவரை போல சிலுவையில் அறைய தகுதியற்றவன் என்று தன்னை தலைகீழாக அறையுமாறு வேண்டிக் கொள்ளுகிறார். ரோமை அரசை எதிர்த்து நின்று போராடி கடையெல்லை வரை இறைவார்த்தை கொண்டு சென்று இந்த பவுல் தன் உயிரை இறைவனுக்காக கொடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, பிலிப்பியர் ஒன்று இருபத்தி ஒன்று சொல்வது போல, நான் வாழ்ந்தால் அது கிறிஸ்துவுக்காகவே, நான் இறந்தால் அது எனக்கு ஆதாயமே என்று உறுதிப்பாட்டோடு இந்த இருவருமே இறைவனுக்காக பாகுபாடற்ற மனமும் ஆழ்ந்த நம்பிக்கையும் கொண்டு செயலாற்றினார்கள். ஆனால் இன்னைக்கு நாம பார்க்கும் பாத்தீங்கன்னா வெரைட்டியை பார்த்து நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். எல்லாத்துலயுமே வெரைட்டியை தேடுறோம். எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் சரி, எந்த பொருட்களை வாங்கினாலும் சரி, வெரைட்டியா டிஃப்ரெண்டா இருக்கணும்னு பார்த்து வாங்குறோம். அதே போலத்தான் இன்று மனிதரிடத்திலே பாகுபாடுகள், வெரைட்டி, இவன் வேற்றினத்தான், இவன் அவன் இவன் என்று வெரைட்டியை பிரித்து பாகுபாடற்ற செயலிலும் இறை நம்பிக்கை இல்லாத மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் தான் ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதில் சொல்லுவது போல, நாம் அனைவரும் அவரது மக்களாக இருக்கிறோம், நம்முடைய வேறுபாடுகளும் பாகுபாடுகளும் இருக்கக்கூடாது என்ற உணர்வை இந்த பெருவிழா நமக்கு தருகிறது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே பாகுபாடு பார்க்காமல் ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு குடும்பத்திலே எந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை கொள்ளாமல் எல்லோருமே சமம் என்ற உணர்வோடு நாம் நமது சமுதாயத்திலே வாழ்ந்தால் நிச்சயம் வாழ்க்கையிலே ஆசீரும் அருளை பெறுகிறோம். எனவே நமது உள்ளத்திலே பாகுபாடற்ற மனமும் ஆழ்ந்த நம்பிக்கையும் கொண்டு வாழ இறைவனத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இதோ இந்த இரண்டு திருத்தூதர்களும் உமது தூண்களாக இருந்து பாகுபாடற்ற மனமும் ஆழ்ந்த நம்பிக்கையும் கொண்டு செயலாற்றியது போல எங்கள் வாழ்விலும் பாகுபாடற்ற வேறுபாடற்ற எண்ணங்களை கொண்டு எல்லோருக்கும் எல்லாருமாய் இறைவன் இருக்கிறார் என்ற உணர்வோடு நாங்கள் செயலாற்றி ஆழ்ந்த நம்பிக்கையில் வாழ்ந்திட எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.